வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த புது வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. தெற்கு பார்த்த சைட்லைங்க கிழக்கு வாசல் வச்சுங்க. ஒன்றரை சென்ட் லேண்டில் வந்துங்க ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க அவ்வளவு டிசைனிங்காக கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க ஒன்றரை சென்ட் லேண்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. இது வந்துங்க நாலுலேருந்து அஞ்சு பைக் நிறுத்த அளவுக்குங்க பைக் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்து முறைப்படியே கட்டிக்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படின்னு எல்லாமே இருக்குது. இது வந்து ஹாலுங்க பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துங்க அமைஞ்சிருக்குது. இது வந்து கிச்சனுங்க ஆறுக்கு எட்டுங்கிற அளவில் வந்துங்க எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டு வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் வச்சுங்க. செல்ஃபும் நிறைய கொடுத்துருக்காங்க. சில்வர்லேயும் சிங்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு சுவிட்சஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூம் வந்துங்க எட்டுக்கு பத்துங்கிற அளவில் வந்துங்க அமைஞ்சிருக்கு. எல்லாமே வந்துங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி வந்துங்க பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்குங்க பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். வாங்க வெளியே போய் பார்ப்போம். இது வந்து போருங்க. இந்த அவுட்ரு பாத்ரூமுங்க மாடிக்கு போகிற படிங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க Tirupur மாவட்டம் அவிநாசி வட்டங்க, பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்துங்க இது அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.